வணக்கம், மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்கள் தமிழ் info.
கேமராவில் பதிவான ஐந்து அமானுஷ்யமான அனுபவங்கள். ஆவிகள் ஆத்மாக்கள் இருக்கிறத நம்பாதவங்களை கூட ஒரு நிமிடம் யோசிக்க வைக்கும் வீடியோ காட்சி தான் இது. ஒரு பார்க்ல உள்ள மூன்று ஊஞ்சல்களில் நடுவில் உள்ள ஊஞ்சல் மட்டும் திடீர்னு ஆடுவதை உங்களால் பார்க்க முடியும். முதலில் மெதுவாக ஸ்விங்காக ஆரம்பிக்கும் இந்த ஊஞ்சல் அதன் பிறகு வேகம் எடுத்து அதன் மேல் ஒரு நபர் உட்கார்ந்திருந்தால் எப்படி ஆடுமோ அதே தோரணையில் ஆடுவதை உங்களால் பார்க்க முடியும். பல பேர் முன்னிலையில் அடிக்கடி நடக்கும் இந்த அமானுஷ்யமான சம்பவத்தை மொபைல் போனில் படம் பிடித்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றினார் ஒரு நபர். வைரலாக பரவிய இந்த வீடியோவுக்கு பின்னாடி என்ன காரணம்? பல பேர் சொன்ன கருத்து காற்று. ஆனால் யாராலும் அந்த காற்றால் ஏன் பக்கத்தில் உள்ள மற்ற ஊஞ்சல்களை அசைக்க முடியவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இன்று வரை விடை தெரியாத ஒரு அமானுஷ்ய சம்பவமாக இருக்கிறது இந்த ஊஞ்சல். இப்போ ஒரு வீட்டுக்குள்ள பேய் இருப்பதாக கூறப்பட்டு அதை பொய் என்று நிரூபிப்பதற்காக அந்த வீட்டுக்குள் சென்ற ஒரு இளைஞனுக்கு ஏற்பட்ட திகிலூட்டும் அனுபவத்தை நேரடியா பார்க்க போறீங்க. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு வீட்டுக்குள்ள அமானுஷ்யமான சம்பவங்கள் நடப்பதாகவும் அந்த வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் இருப்பதாகவும் அந்த பகுதியில் பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் இவையெல்லாம் பொய், கட்டுக்கதை என்று நிரூபிப்பதற்காக ஒரு இளைஞன் தன்னுடைய மொபைல் கேமராவுடன் அந்த வீட்டுக்குள் சென்றான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை நீங்களே பாருங்க.
بسم الله الرحمن الرحيم. أعوذ بك. شوي شوي.
ما أدري. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق وبرأ ونفث. بسم الله الرحمن الرحيم. طاح ما في طاح. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه.
உயிரை காப்பாற்றிக் கொள்ள அல்லாவின் பெயரை கூறிக்கொண்டு வெளியே ஓடி வந்த அந்த இளைஞன் ஒத்துக்கொண்டான், இந்த வீட்டுக்குள்ள ஏதோ அமானுஷ்யமான சக்தி இருக்குதுன்னு. நம்மளோட இந்த வீடியோ மாதிரியே இணையதளத்தில் பதிவிடப்பட்ட அமானுஷ்யமான ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதை ஆராய்ச்சி செய்வதற்காக சென்ற ஜான் அப்படிங்கிறவருக்கு ஏற்பட்ட நேரடியான திகிலூட்டும் அனுபவத்தை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வைரலான வீடியோ தான் இது. ஒரு நபருடைய வீட்டில் உள்ள கிச்சன் கதவு தினம்தோறும் இரவு நேரங்களில் அதுவாக திறக்க ஆரம்பித்திருக்கிறது. அதை பார்க்கறதுக்காக இரவு நேரங்களில் அந்த கிச்சன் கதவுக்கு முன்னாடி ஒரு கேமராவை செட் பண்ணியிருக்கிறாரு அந்த வீட்டோட உரிமையாளர். அதே போன்று இரவு பனிரெண்டு இருபது மணிக்கு அந்த கிச்சனின் கதவு அதுவாகவே திறந்துள்ளது. இரண்டு நாட்கள் கழித்து இதே போன்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. ஆனால் அந்த கதவின் மேலே ஒரு விசித்திரமான பிம்பம் ஒன்று தெரிகிறத உங்களால பார்க்க முடியும். இதனால அந்த வீட்டின் உரிமையாளர் அந்த வீட்டை காலி செஞ்சுட்டு போயிட்டாரு. இணையதளத்தில் பதிவிடப்பட்ட இந்த வீடியோவை பார்த்துட்டு ஜான் அப்படிங்கிற நபர் அந்த வீட்டுக்கு போயிருக்காரு. அவரும் இதே மாதிரியான இந்த அனுபவத்தை நேரடியாக செக் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டு அந்த வீட்டிலேயே தங்கியிருக்கிறாரு. அவருக்கு ஏற்பட்ட வித்தியாசமான அனுபவத்தை நீங்க பாருங்க.
John, it's day ten, twelve oh three A M. Still nothing happening.
Oh my god. Oh my god. Go, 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 go. Go up, go, go. Go up. What the hell is that? Do you feel anything? I feel it's cold. What the hell is that? Oh my god. Oh my god, dude. What the hell is that? Oh shit. Oh my god. Oh my god.
Go, go, go. What? Go in. Go, go.
நம்மள சில பேர் பூட்டி கிடந்த வீட்டுக்குள்ள இருந்தோ அறையில் இருந்தோ அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்டதாகவும் அழுகுரலையும் சிரிக்கும் ஒலியையும் கேட்டதாகவும் சொல்றதை கேட்டிருப்போம். ஆனால் இதற்கான வலுவான ஆதாரம் இல்லாததால பெரும்பாலான மக்கள் இதை நம்புவதில்லை. இப்போ உங்களுக்கு அந்த ஆதாரத்தை நாங்க காட்ட போறோம். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வின்கேட் அப்படிங்கிற ஹோட்டல்ல உள்ள ரூம் நம்பர் டூ ஜீரோ நைன்ல இருந்து ஒரு பெண்ணின் கத்தும் சத்தம் பலமாக கேட்டுள்ளது. ஆனால் ரூம் நம்பர் டூ ஜீரோ நைனில் அன்று யாருமே தங்கவில்லை. யாருமே இல்லாத அறையிலிருந்து வந்த அந்த பெண்ணின் கத்தும் சத்தத்தை செக் பண்றதுக்காக ஒரு செக்யூரிட்டியை அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த செக்யூரிட்டிக்கு ஏற்பட்ட விசித்திரமான அமானுஷ்ய அனுபவத்தை நீங்களே லைவா பாருங்க.
What's going on, John? There's no one checked into that room. There should be nobody in there. Uh, wait one second, John. Amy, are you there? Yeah, John. John says he hears the screaming coming from that room. And I hear it too. But, uh, but we're sure that no one's checked into that room, correct? Uh, John, just wait. Uh, we're gonna get a hold of the police, so just, I, I would wait for the police, John. Amy, John's, uh, John's gonna enter the room real quick, just check, make sure, uh, see what's going on. Wait one.
Security guard ரூமை திறந்துகிட்டு உள்ள போகும்போது அந்த ரூமுக்குள்ள இருந்து வெள்ளை நிற உருவம் ஒன்று புகை போன்று வெளியேறும் காட்சியை உங்களால பார்க்க முடியும். செக்யூரிட்டியோட கருத்துப்படி அந்த ரூமுக்குள்ள இருந்த எல்லா பொருட்களும் கலைக்கப்பட்டு ரூமே அலங்கோலமாக இருந்துள்ளது.
Okay, Amy, John wants you to call the police right now, if you don't mind. Uh, he says no one's in there, uh, but that all of the furniture's been turned upside down and the, and the, hold on. He says the carpet's been ripped up and that the shower is on, but nobody's in there. Man, that's, that's Scary. I'm uh, pushing.
உலகின் கொடூரமான சபிக்கப்பட்ட இடங்களில் ஒன்றாக கருதப்படுவது த கேஜ். ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதுகளில் இங்கிலாந்தில் கைதிகளை அடைத்து வைத்து சித்திரவதை செய்து கொள்ளும் ஒரு கொடூரமான சிறையாக இருந்தது இந்த கேஜ். கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட கைதிகளின் உடல்கள் அங்கேயே புதைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மூடப்பட்ட இந்த சிறையில் நடக்கும் அமானுஷ்யமான சம்பவங்களை ஆய்வு செய்வதற்காக முடிவு செய்தது Brad Mac அப்படிங்கிறவரோட தலைமையிலான பாராநார்மல் எக்ஸ்பர்ட் டீம். அதன்படி டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவரோட மொத்த குழுவும் அந்த சிறைச்சாலையில் தங்கி ஆய்வுகளை செய்தது. அப்பொழுது இவர்களுக்கு கிடைத்த பல அமானுஷ்யமான சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டன. அப்படி சிசிடிவியில் பதிவாகி உலகையே உலுக்கிய ஒரு அமானுஷ்யமான வீடியோவை இப்போ உங்களுக்கு நாங்க காட்ட போறோம். கேஜ் அப்படிங்கிற அந்த சிறைச்சாலையில் மொத்தம் இரண்டு தளங்கள் உண்டு. இரண்டு தளத்திலும் சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்தது. பிராட்மேக்கோட குழுவினர்கள் மேல் தளத்தில் உரையாடிக்கிட்டு இருந்தாங்க. கீழ்த்தளத்தில் உள்ள அறையில் பிராட்மேக்கும் அவருடைய நண்பரும் அந்த காட்சியை மானிட்டர்ல பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் பிராட்மேக்கோட கண்களில் அந்த விசித்திரமான காட்சி ஒன்று தென்பட்டது. அவருடைய குழுவில் டேபி அப்படிங்கிற ஒரு இளம் பெண் இடம்பெற்றிருந்தால் அந்த பெண்மணியோட முகம் விகாரமாக மாறும் காட்சியை அவர் சிசிடிவில கவனிச்சாரு. அந்த வீடியோ காட்சியை தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ காட்சியில் உங்களால் கவனிக்க முடியும் இந்த இளம் பெண்ணுடைய முகம் எப்படி விகாரமாக மாறியிருக்குன்னு. அவருடைய மூக்குகள் நீளமாகவும் கண்கள் கருமை நிறத்திலும் உதடுகள் சிரிப்பது போன்று காது வரை விரிந்து கொண்டு விகாரமாக இருப்பதையும் உங்களால் கவனிக்க முடியும். அதன் பிறகு அந்த பெண்மணி அழைத்து வரப்பட்டு விசாரிக்கப்பட்டாள். தன்னுடைய முதுகுப்புறம் எரிவது போன்று இருப்பதாக தெரிவித்தாள் அந்த டேபி. அவருடைய உடையை விலக்கி பார்க்கும்போது அவருடைய முதுகில் மூன்று விரல்களின் தடம் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த புகைப்படம் தான் இது. உலகையே உலுக்கிய இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்று வரை பாராநார்மல் எக்ஸ்பர்ட்ஸுகளுக்கு ஒரு சோதனை வீடியோவாக இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிராட்மேக் தன்னுடைய ஆய்வுகளையும் அதன் மூலம் கிடைத்த அமானுஷ்யமான அனுபவங்களையும் ஒரு வெப்சைட்ல எழுதியிருக்கிறாரு. அதை படிக்கிறதுக்கு கீழே உள்ள வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கொஞ்சம் திகிலாவும் இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இன்னும் இத மாதிரியான ஸ்கேரி வீடியோஸ் நாங்க போடவா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.